வணக்கம். தற்போதைய உலக அரங்கில் பேசுபொருளாக இருப்பது அமெரிக்கா வெனிசூலா பிரச்சனைதான். அமெரிக்கா வெனிசூலாவில் நடந்து கொண்ட முறையும் அந்த நாட்டின் ஜனாதிபதியை கைது செய்து கொண்டு சென்றிருப்பதும் அவர் மீது விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருப்பதும் எல்லோருக்குமே தெரிந்த செய்திதான். ஆனால் இப்பொழுது அமெரிக்காவின் இந்த செயல் வெனிசூலாவுடன் முற்றுப்பெறுமா என்று கேட்டால் அது இல்லை என்றுதான் சொல்ல வேண்டியிருக்கிறது. அதற்கு பின்பு, இந்த சம்பவத்துக்கு பின்பு பேசிய ட்ரம்ப் அவர்கள் கிரீன்லாந்து அமெரிக்காவுக்கு தேவை என்கிற ரீதியில் வெளிப்படையாகவே பேசியிருக்கின்றார். கொலம்பியா மீது இன்னொரு தாக்குதல் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லுகின்றார். ஈரான் மீதும் தாக்குதல் நடத்தப்படும் என்று சொல்லியிருக்கின்றார். அதாவது போராட்டக்காரர்களில் பொதுமக்கள் கொல்லப்பட்டால் ஈரானுக்கும் ஈரானும் தங்களுக்கு பதில் சொல்ல வேண்டி வரும் என்று கூறியிருக்கின்றார். இது எல்லாமே ட்ரம்ப் ட்ரம்ப் உலக ஒழுங்கை மீறி கொண்டிருக்கின்றார், உலகத்தின் கட்டுப்பாட்டுகளை மீறி கொண்டிருக்கிறார், உலகத்தின் செயல்பாடுகள் அனைத்தையுமே குழப்பிக் கொண்டிருக்கின்றார் என்கிற ரீதியில் தான் அனைவரது கருத்துக்களும் இருந்தாலும் யாரும் அதை வெளிப்படையாக பெரிய அளவில் அமெரிக்காவை நோக்கிய கண்டனமாக அதை தெரிவிக்கவில்லை. ஐக்கிய நாடுகள் சபை கூட ஒரு அளவுக்கு மேல் செல்ல முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. காரணம், வீட்டோ அதிகாரம் உள்ள நாடாக அமெரிக்கா இருக்கின்ற காரணத்தினால். வீட்டோ அதிகாரம் அமெரிக்காவுக்கு மாத்திரமல்ல, இன்னும் நான்கு நாடுகளுக்கு இருக்கின்றன. ரஷ்யா, சீனா, பிரான்ஸ், பிரித்தானியா போன்ற நாடுகளுக்கும் இருக்கின்றன. இருந்தாலும் ட்ரம்ப் அவ்வளவு ட்ரம்ப் அளவுக்கு மற்றவர்கள் செயல்படவில்லை. ஆனால் இந்த வழிகாட்டல் மற்றவர்களுக்கும் ஒரு உந்து சக்தியை ஏற்படுத்தலாம். தங்களது மாகாணத்தில் ஒன்றுதான் தாய்வான் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற சீனாவுக்கு இப்பொழுது இலகுவாகவே தாய்வானை கைப்பற்றிவிட்டு தங்களுடன் இணைத்துக் கொண்டு செல்வதற்கான வாய்ப்புகளை இவரே ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றார். ஆகவே அவர்களையும் கேள்வி கேட்க முடியாது. ஏனென்றால் அவர்களுக்கும் வீட்டோ அதிகாரம் இருக்கிறது ஐநா சபையில். அதேபோல் ரஷ்யாவின் உக்ரைன் பிரச்சனையிலும் கூட உக்ரைனின் பகுதிகளையோ அல்லது உக்ரைனை முழுமையாகவோ தங்களுடன் இணைத்துக் கொண்டு ரஷ்யாவால் செல்ல முடியும். அதுவும் சாத்தியப்பட சாத்தியமானதே. ஆகவே இவ்வாறான ஒரு சூழல் உலகத்தை குழப்பிவிடும், உலகத்தில் ஒரு நாடுகளின் ஒழுங்குகளை குழப்பிவிடும், கூட்டுக்கள், நோட்டோ கூட்டோ மற்ற கூட்டுகளை எல்லாவற்றையுமே குழப்பிவிடும். உதாரணமாக கிரீன்லாந்து அமெரிக்காவுக்கு தேவை என்று அவர் நேரடியாக கூறியிருப்பதன் மூலம் டென்மார்க்குடன் அவர் நேரடியாகவே மோதுகின்றார். டென்மார்க் நோட்டோவில் உள்ள ஒரு நாடு. நோட்டோவில் உள்ள ஒரு நாட்டின் மீதான தாக்குதல் என்பது நோட்டோ அமைப்புக்குள்ளே குழப்பத்தை ஏற்படுத்தும். இதை எவ்வாறு சரி செய்ய போகிறார்கள் நோட்டோ அமைப்பினர் அல்லது அமெரிக்கா, அல்லது என்ன நடக்கப் போகிறது உலகத்தில் என்பதும் எல்லாவற்றையும் சேர்த்து ஒரு யுத்தமாக அது முடியுமா என்ற கேள்வியும் இருக்கின்றது. இந்த அனைத்து கேள்விகளுக்கும் விடை என்பது தனிப்பட்ட ஒரு டொனால்ட் ட்ரம்பின் செயல்பாடு, அமெரிக்க ஜனாதிபதியின் செயல்பாட்டால் தான் வருகின்றது. ஆகவே அவரது செயல்பாட்டை யார் கட்டுப்படுத்துவது, அவர் கட்டுப்பாட்டுக்குள் வருவாரா என்பதும் கேள்விக்குரிய விடயமே. அவருடன் எந்தவித எந்த விடயங்களையும் ஒரு நிதானம் எதிர்பார்க்க முடியாத ஒரு பேச்சாகத்தான் அவர் அவரது பேச்சுகள் இருக்கின்றன. அடிக்கடி பேச்சுகளை மாற்றி பேசுவது என்பது அவருக்கு வாடிக்கையான ஒன்றாகவே இருக்கின்றது. ஒரு வருட பதவி காலத்தை முடிக்கின்ற நிலையில் இருக்கின்ற ட்ரம்ப் அவர்கள் அடுத்து மூன்று வருடத்தில் என்ன செய்ய போகின்றார், உலகத்தை எங்கே கொண்டு போக போகின்றார் என்பதெல்லாம் கேள்விக்குரிய விடயமாகவே இருக்கின்றன. உலகத்தில் மிகப்பெரிய ஜனநாயகவாதிகள், மிகப்பெரிய படித்தவர்கள், அனைத்து விடயங்களிலும் உலகத்தின் முன்னணி நாடு என்று சொல்லப்பட்ட அமெரிக்காவில் இவ்வாறான ஒரு ஜனாதிபதி தெரிவு செய்யப்பட்டிருப்பது என்பதும் கூட கேள்விக்குரிய விடயமாகவே இருக்கின்றது. ஆகவே இவர் ஒரு மூன்றாவது உலக யுத்தத்துக்கு கொண்டு சென்று நிறுத்துவாரா அல்லது உலக நாடுகளை சிதறடித்து விடுவாரா, இந்த பிரச்சனையால் உலகம் என்ன நடக்கப் போகிறது என்பதையெல்லாம் வருகின்ற காலங்கள் தான் எங்களுக்கு பதில் சொல்ல வேண்டும். அதுவரை பொறுத்திருப்போம். நன்றி, வணக்கம்.